ஹாய் அன்புள்ளங்களே, நம்ம முருகன் ஸ்டோர்ஸ்க்கு வந்துட்டோம். நம்ம ஊரில் கிடைக்கிற எல்லா ஐட்டமும் இங்கே கிடைக்கும். நம்ம ஊரில் எனக்கு ஸ்நாக்ஸ் தான் ஃபஸ்ட்டு கண்ணுக்கு பட்டுச்சு. நம்ம ஊர் முறுக்கு, நம்ம ஊர் சிப்ஸு, நம்ம ஊர் மிச்சர் அப்படிங்கிற மாதிரி அந்தளவுக்கு இருந்தது உண்மையாகவே. நம்ம ஊர் பிஸ்கெட்டு, குட் டே பிஸ்கெட்டு, போர்பன்னு எல்லாமே கிடச்சிது. தேங்காய் எண்ணெய், டீ தூள் எனக்கு கிடைக்கவே இல்லை உண்மையாகவே. இங்கே கிடச்சிது. ஆனால் சக்ரா கோல்டு எனக்கு கிடைக்கல, த்ரீ ரோசஸ் கிடச்சிது. அதுமாரி நம்ம ஊர் மசாலா ஐட்டம்ஸு, நம்ம ஊர் பிஸ்கட்லேருந்து, நம்ம ஊர் வந்து ரைஸ் முதற்கொண்டு எல்லாமே கிடைக்குது. இட்லி அரிசியிலேருந்து நம்ம சாப்பிட்ற ரைஸு, பிரியாணி ரைஸு, லிட்டில் ஹார்ட்டுலாம் இருக்குது பாருங்கள். குட் டே பிஸ்கட் தான் ஃபுல்லாக நிறைய அடுக்கி வச்சுருந்தாங்க. அப்படி இருந்தது. எனக்கு பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உண்மையாகவே. ஆனால் எல்லாமே 4 மடங்கு விலை அதிகம், அந்தளவுக்கு விலை அதிகமாக இருக்கும். வேறு வழி கிடையாது. இங்கே தான் நம்மளுக்கு கிடைக்கும் நம்மளுக்குள்ள திங்ஸு எல்லாமே விலை ஜாஸ்தி தான் இங்கே இந்த கண்ட்ரியில். பட் இருந்தும் நம்ம வந்துட்டு இங்கே வந்து வாங்கிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் ஓரளவு கண்ட்ரோலாக நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இருந்தும் நீங்கள் ஏன் இந்த கண்ட்ரிக்கு வந்தீங்க, அதான் தெரியுமே, புவர் கண்ட்ரியாச்சு, விலையும் அதிகம் அப்படின்ட்டு. நம்ம ஒன்று சொல்லுவாங்கள்ல, நம்ம ஒன்று நினச்சா கடவுள் ஒன்று நினைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி தான் நடந்த இன்சிடெண்ட் இது. உண்மையாகவே நாங்கள் கனவுல நினைக்காத ஒன்று தான் இது. நாங்கள் ஒன்று நினச்சி ஒரு பிஸ்னஸ் வந்து ஹஸ்பண்ட் வந்து அக்கௌண்ட்ஸ் மேனேஜராக ஒர்க் பண்ணாங்க. அதை விட்டுட்டு சொந்தமாக அக்கௌண்ட்ஸை வந்து ஃப்ரீலைன்ஸாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்க போனோம். எதிர்பாராத விதமாக நாங்கள் நினைக்கவே இல்லை, கனவுலையும் நினைக்கல உண்மையாகவே ஃபாரினுக்கு போகணும் அப்படிங்கிறது. அதுவாகவே அமைஞ்சது. டக்குன்னு ஹஸ்பண்டு கிளம்புனாங்க. அதை விட்டு நானும் இங்கே வந்துட்டேன். எனக்கே ரொம்ப ஆச்சரியந்தான். ஓகேவா, பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.